இந்த வீடியோவில் சன் டைரக்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். சன் டைரக்டை வாங்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கண்டிப்பாக பார்த்துருங்க. சன் டைரக்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 2024 ஜனவரி மாதத்தில் போடுறேன். இதுக்கப்புறம் எதனா அப்டேட் வரலாம். அப்டேட் வந்ததுன்னா அதுக்கு வீடியோ எடுத்து நான் தனியாகவே போடுறேன். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு டிடிஹெச்சுமே போட்டுருக்கிறேன். ஏர்டெலுக்கு போட்டுக்கிறேன், டாடா ப்ளே போட்டுக்கிறேன், வீடியோகான் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பட் நம்ம சன் டைரக்ட் வந்துருக்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ணலாம். புதுசாக நீங்கள் நியூ கனெக்ஷன் வாங்கினாலும் சரி, இல்லை பாக்ஸ் ஒன்லி வாங்கினாலும் சரி, அதில் என்னென்ன வரும், இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பேக்ஸ் இருக்குது, என்னென்ன ரீசார்ஜ் பேக்ஸ் இருக்குது, இது எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் பிடிச்ச சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். ஆல் DTH ரீசார்ஜ் வித்தின் ஒரே நிமிஷத்தில் உங்கள் டிவி முன்னாடி இருந்து ரீசார்ஜ் பண்ணலாம். எங்கேயும் அலைய தேவையில்ல. ஜஸ்ட் WhatsApp பண்ணுங்கள் 9585006736. ஆல் DTH new connection பண்ணிடுறோம். வித்தின் 1 ஹவரில் பண்ணிடுறோம். ஜஸ்ட் WhatsApp பண்ணுங்கள் 9585006736. நம்ம எல்லா டிடிஹெச்சுமே பண்ணுறதுனால நீங்கள் கம்பேர் பண்ணி எது உங்களுக்கு தேவையானதோ அந்த டிடிஹெச்சை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பாக்ஸ் உள்ள பார்த்தீங்கன்னா பேம்ப்ளெட்டு. இது மாடல் பார்த்தீங்கன்னா HSG 200. செட்டா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் சன் டைரக்டில் ஒரே ஒரு செட்டா பாக்ஸ் தான். இதுக்கு முன்னாடி ரெண்டு செட்டா பாக்ஸ் இருந்தது, HD set top box, normal set top பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செட்டா பாக்ஸ் தான், HD set top box. Normal set top பாக்ஸுமே கிடைக்கும், ஆனால் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ HD set top box தான் உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். நார்மல் செட்டா பாக்ஸ் வந்து ஒரு சில இடத்துல இருக்குது, மற்றபடி HD set top box தான் அதனால் இருக்குது. ஓகேங்களா? மற்றபடி ஒரே ஒரு செட்டா பாக்ஸ் தான் வச்சுங்களேன். அஃபிஷியலாக ஒரே ஒரு செட்டா பாக்ஸ் தான். ஏன்னா நார்மல் செட்டா பாக்ஸ் எல்லா இடத்துலையுமே நிறுத்திட்டாங்க, சன் டைரக்ட்லேயும் நிறுத்திட்டாங்க. பாக்ஸில் என்னென்ன வரும், ஃபஸ்ட்டு இந்த பேம்ப்ளெட் கொடுத்துட்றாங்க நம்மளுக்கு. இந்த கைட் எப்படி கனெக்ட் பண்ணணும் எல்லாம், அப்புறம் ரிமோட்டில் என்னென்ன ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துட்றாங்க. ஸோ பாக்ஸை பொறுத்த வரைக்கும் இது குவாலிட்டியான பாக்ஸ் தான். எல்லா இடத்துலையுமே ஒரு ஒரு பாக்ஸ் வர மாதிரி சன் டைரக்டில் இந்த ஒரு பாக்ஸ் தான். சன் டைரக்டில் ஆண்ட்ராய்டு பாக்ஸ் கிடையாது. ஓகேங்களா? மற்ற நெட்ஒர்க்லாம் உங்களுக்கு சன் டைரக்ட் தவிர எல்லா இடத்துலையுமே ஆண்ட்ராய்டு பாக்ஸ் இருக்குது. வீடியோகான்லேயும் ஆண்ட்ராய்டு, டாடா பிளேலேயும் ஆண்ட்ராய்டு, ஏர்டெல்லையும் ஆண்ட்ராய்டு. சன் டைரக்டில் ஆண்ட்ராய்டு பாக்ஸ் கிடையாது. வரா மாதிரி ஒரு ரூமர் பரவிட்டு இருக்குது, பட் அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. இப்போதைக்கு நான் வீடியோ போடுற நேரத்தில் சன் டைரக்டில் என்னென்ன பாக்ஸ் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா HD box, set top box மட்டும்தான். ஓகே, இந்த செட்டாப் பாக்ஸ் வந்து எல்லா டிவிக்கும் ஷூட் ஆகுமா? ஒரு சிஆர்டி டிவி வச்சுருக்கிறேன், ஒரு கலைஞர் டிவி வச்சுருக்கிறேன், இல்லை ஒரு 32 இன்ச்சு டிவி வச்சுருக்கிறேன், ஒரு 40 இன்ச்சு டிவி, இல்லை 55 இன்ச்சு டிவி, இல்லை 60 இன்ச்சு டிவிக்கு செட் ஆகுமா? தாராளமாக செட் ஆகும். இந்த ஒரே செட்டாப் பாக்ஸ் தான் இவங்ககிட்ட இருக்கிறது. இது எல்லா டிவிக்குமே தாராளமாக செட் ஆகும். ரொம்ப பெரிய டிவி போட சொல்ல வேணால் லைட்டாக பிக்சல் உடையலாம். ஒரு 55 இன்ச்சுக்கு மேலே போட சொல்ல வேணால் லைட்டாக பிக்சல் உடையலாம். அது எல்லா செட்டாப் பாக்ஸுமே உங்களுக்கு லைட்டாக உடைய தான் செய்யும். மற்றபடி இந்த செட்டாப் பாக்ஸ்ன்றது நீங்கள் சின்ன டிவிலேருந்து பெரிய டிவி வரைக்கும் எல்லா டிவிக்குமே செட் ஆகிற செட்டாப் பாக்ஸ் தான் இது. நல்ல தரமான செட்டாப் பாக்ஸ் தான் இது. இதில் என்னென்ன போர்ட்ஸ் இருக்கணும் பார்க்கலாம். பாக்ஸில் என்னென்ன வருதுன்னு பார்க்கலாம். நீங்கள் புதுசாக நியூ கனெக்ஷன் ஃபுல் செட்டாக வாங்கினாலும் இந்த செட்டாப் பாக்ஸ் தான் உங்களுக்கு வரும். இல்லை பாக்ஸ் ஒன்லி கேட்டாலும் இந்த செட்டாப் பாக்ஸ் தான் வரும். ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா Sun Direct HD customer care number இருக்குது. அப்புறம் USB board நம்மளுக்கு ஃப்ரண்ட்லேயே வந்துடும். LED indication ஒன்று வந்துடும். ஒரு ஆன் ஆஃப் பட்டன் வந்துடும். ஓகேங்களா? இந்த செட்டாப் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் இதுதான். இதுவே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஆண்டனா போர்ட்டு, எல்லா இதுலையுமே இருக்கிற மாதிரி ஆண்டனா போர்ட்டு, ஒரு HDMI board, AV out, அந்த 3 பின்னு ஏவி அவுட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா 1:3 கேபிள். இதுக்கு முன்னாடி 3:3, இது 1:3 கேபிள். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அடாப்டருக்கான போர்ட்டு, மேலே வந்து வென்டிலேஷன் காற்று போகிறதுக்காக வென்டிலேஷன் போர்ட்டு இருக்குது. அடாப்டர் சன் டைரக்டுக்கான அடாப்டரு, HDMI cable, remote, இது எல்லாமே உங்களுக்கு இந்த பாக்ஸோட இன்க்ளூடட் தான் இது. ஸோ சன் டைரக்டோட HD remote ஒரே ஒரு ரிமோட்டு தான். முன்னையாவது ரெண்டு பாக்ஸ் இருந்தது, நார்மல் பாக்ஸ், HD பாக்ஸ்னு சொல்லி. இப்போ ஒரே ஒரு பாக்ஸ் இருக்கிறதுனால இந்த ஒரே ஒரு ரிமோட்டு தான். இந்த ரிமோட் உங்களுக்கு எல்லா பாக்ஸுமே செட் ஆகும். ஏன்னா ஒரு பாக்ஸ் ஒரு ரிமோட்டு தான் சொல்லலாம். ஸோ இதுதான் இந்த பாக்ஸ் இன்க்ளூடடோட வரத்து, ஓகேங்களா? முன்ன சொன்னது மாதிரி நார்மல் பாக்ஸ் கிடையாது. ஒரு சில இடத்துல நார்மல் பாக்ஸ் இருக்கலாம், மற்றபடி HD box தான். அஃபிஷியலி HD box தான் நிறைய இடத்துல இருக்கும். நீங்கள் புது பேக் போடுறீங்கன்னா உங்களுக்கு HD box தான் போட்டு தருவாங்க. இதுக்கடுத்து இதோட பிளான்ஸ்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
சன் டைரக்ட் பாக்ஸை பற்றி பார்த்தோம். ஸோ இதுக்கப்புறம் பிளான்ஸை பற்றி பார்க்கலாம். புதுசாக ஒரு செட்டாப் பாக்ஸ் சன் டைரக்டை வாங்குறீங்கனாலோ இல்லை புது நியூ கனெக்ஷன் டிஷ்ஷோடு வாங்குறீங்கனால இதில் என்னென்ன பிளான்ஸு வரும், நியூ கனெக்ஷன் வாங்க சொல்ல என்னென்ன பிளான்ஸ் வரும். ஸோ சன் டைரக்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு 4 பிளான் இருக்குது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி சன் டைரக்டை நான் வாங்க போகிறேன், பாக்ஸ் மட்டும் வாங்க போகிறேன், இல்லை ஃபுல் செட்டாக வாங்க போகிறேன், எனக்கு ஒரே லைனில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சன் டைரக்ட் நான் ஏன் வாங்கணும் ஒரே லைனில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சன் டிவி அதிகமாக பார்க்குறீங்களா, கண்ணை மூடிக்கிட்டு சன் டைரக்ட் வாங்கிடுங்க. வேறு எந்த டிடிஹெச்சும் கம்பேர் பண்ணவே தேவையில்ல, கண்ணை மூடிக்கிட்டு சன் டைரக்ட் வாங்கிடலாம். ஏன் அப்படின்னா ஒன்று நம்பர் 2 டிஜிட் நம்பர் சன் டைரக்டில் மட்டும்தான் உங்களுக்கு 11 சன் டிவி, 15 KTV, அதுமாதிரி 2 டிஜிட்டில் நம்பர்ஸ் வரும். வேறு எல்லாத்துலேயுமே அதர் டிடிஹெச்சில் பார்த்தீங்கன்னா ஏர்டெல்லில் 700க்கு மேலேயும், டாடா பிளேயில் 900க்கு மேலே, 1000க்கு மேலேயும், வீடியோகானில் 1000க்கு மேலே உங்களுக்கு 2000க்கு மேலேயும் வரும். ஸோ சன் டைரக்டில் மட்டும்தான் நீங்கள் ஃபேவரேட் பண்ணாமையே உங்களுக்கு 11, 15 அந்த மாதிரி வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த டிடிஹெச்சில் மட்டும்தான் அந்த ஆஃபர் இந்த ஆஃபருன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஆஃபர் வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். வேறு எந்த டிடிஹெச்லையும் இல்லாத offers, Pongal offer, Deepavali offer, new year offer, Christmas ஆஃபருன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு ஆஃபர் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதனால தான் நீங்கள் கண்ணை மூடிட்டு சன் டைரக்ட் வாங்கலாம். அது 100 ரூபா அதிகமானாலும் சரி, 100 ரூபா கம்மியானாலும் சரி. சரி, இப்போ புது கனெக்ஷனில் வர பேக்ஸை பற்றி பார்ப்போம். பிப்ரவரி 2023க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா பிளானுமே மாறிச்சு. அதுக்கப்புறம் சன் டைரக்டில் இருக்கிற பேக்குன்னு பார்த்தீங்கன்னா Tamil basic, Tamil gold, Tamil ultimate, Tamil premium, இந்த 4 பிளான் தான். இதில் நீங்கள் புது பாக்ஸாக வாங்க சொல்ல இல்லை புது நியூ கனெக்ஷனாக வாங்க சொல்ல உங்களுக்கு போட போகிற பிளான் பார்த்தீங்கன்னா தமிழ் பேசிக்கில் நார்மல் பிளான், தமிழ் கோல்டில் நார்மல் பிளான், தமிழ் அல்டிமேட்டில் நார்மல் பிளான், தமிழ் பேசிக்கில் HD plan, Tamil கோல்டில் HD plan. கிட்டத்தட்ட ஒரு 5 பிளான்ஸ் இருக்குது. இந்த 5 பிளான்ஸில் ஏதாச்சும் ஒரு பிளான்ஸ் உங்களுக்கு போட்டு தருவாங்க. இது இல்லாமல் ஒரு பிளான் பார்த்தீங்கன்னா இந்த 597 பிளானு. இது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கிறதில்ல, ஒரு சில இடத்துல தான். அதாவது 1000 ரூபாய்க்கு 1 இயர் பாக்ஸோட இந்த ஒரு வருஷம் சன் குரூப் மட்டும் வர மாதிரி போட்டு தருவாங்க. இது வந்து எல்லா இடத்துலையும் உங்களுக்கு கிடைக்காது, ஒரு சில இடத்துல தான். இந்த 5 பிளான்ஸ் வந்து உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். எனக்கு தமிழ் கோல்டில் HD plan போட்டு நியூ கனெக்ஷன் வேணும்னாலும் சரி, தமிழ் கோல்டில் நார்மல் பேக் போட்டு நியூ கனெக்ஷன் வேணும்னாலும் சரி, உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே அவைலபிள் தான். ஸோ இந்த பிளான்ஸு இதிலே ப்ரைஸை இப்போ பார்ப்போம்.
உங்களுக்கு 2500லேருந்து ஸ்டார்டிங்கு. தமிழ் பேசிக்கு ஹெச்டி போடுறீங்கன்னா 2500, கோல்டு பேக்கில் நார்மல் போடுறீங்கன்னா 2600, கோல்டு பேக்கில் ஹெச்டி போடுறீங்கன்னா 2700. இது வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்பி ப்ரைஸஸ்ஸு. ஸோ டிஸ்ட்ரிக்டை பொறுத்து, ஆஃபரை பொறுத்து ப்ரைஸஸ் வந்து முன்ன பின்ன ஏறலாம் இறங்கலாம். ஓகே, இப்போ இந்த 6 மாதம் அதேமாதிரி சன் டைரக்ட்டை பொறுத்த வரைக்கும் 6 மாதம் ஆஃபர் தான் இருக்குது. ஒரு வருஷம் பேக்கு கிடையாது. நியூ கனெக்ஷனாக வாங்குறீங்கன்னா ஒரு வருஷம் பேக் கிடையாது. அந்த 597 தான் ஒரு வருஷத்துக்கு போடுவாங்க. மற்றபடி இந்த தமிழ் பேசிக்கோ தமிழ் கோல்டோ ஒரு 1 இயருக்கான பேக்கு கிடையாது. இப்போ வந்து அந்த 6 மந்த் நான் யூஸ் பண்ணிட்டேன். ஓகேங்களா, 6 மந்த் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ டாடா பிளேயில் 1 மந்த் பேக் இருக்குது, 6 மந்த் பேக் இருக்குது, 1 இயர் பேக் இருக்குது. சன் டைரக்டில் உங்களுக்கு 6 மந்த் பேக் மட்டும்தான். 1 மந்த் பேக்கும் ஒரு இதுக்கு முன்னாடிலாம் இருந்துச்சு, இப்போ இல்லை. 1 மந்த் பேக்கோ இல்லை 1 இயர் பேக்கோ கிடையாது, 6 மந்த் பேக் மட்டும் தான். எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு 6 மந்த் பேக் தான் கிடைக்கும். ஒரு சில இடத்துல இந்த 1 மந்த் பேக்கோ இல்லை இந்த 1 இயர் பேக்கோ போடுறாங்க, ஆனால் அது எல்லா இடத்துலையும் இல்லை. இப்போ வந்து 6 மாதம் எனக்கு முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு நான் என்ன பேக் ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த டிடிஹெச்லுமே இல்லாத 59 ரூபா பேக் வந்து இந்த சன் டைரக்டில் மட்டும்தான் இருக்குது, இன்னமும் இருந்துக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா, 2024 இன்னமும் இந்த 59 ரூபா பேக் இருக்குது. இது என்னென்னா ஃப்ரீ சேனல் பேக்கு. இதில் உங்களுக்கு சன் டிவி வருமா இல்லை விஜய் டிவி வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே வராது. இது வந்து ஃப்ரீ சேனல்ஸ் பேக்கு. புதிய தலைமுறை, நியூஸ் 7 தமிழ், தந்தி டிவி, சத்தியம் டிவி, வெளிச்சம், மாதா, இந்த மாதிரி ஃப்ரீ சேனல்ஸ் வர பேக்கு. இதில் சன் டிவி ஒரு சில டைம் வரும், ஒரு சில டைம் சன் நியூஸ் வரும். ஸோ இதில் சன் டிவிக்கான பேக்கான்னு கேட்டிங்கன்னா சன் டிவிக்கான பேக் கிடையாது, ஃப்ரீ சேனல்ஸுக்கான பேக்கு. நெக்ஸ்ட்டு 190 ரூபா ஜாய் பேக்குன்னு சொல்லிட்டு எந்த டிடிஹெச்லுமே இல்லாத 200 ரூபாய்க்குள்ளே இருக்கிற பிளான்னு சொல்லலாம். ஏன்னா மற்ற டிடிஹெச்லாம் கிட்டத்தட்ட 200 ரூபாய்க்கு மேலே தான். அது எந்த டிடிஹெச் எடுத்தாலும் உங்களுக்கு 200 ரூபாய்க்கு மேலே தான் பிளானு. இந்த டிடிஹெச்சில் மட்டும்தான் 190 ரூபாய்க்கு ஒரு பிளான் இருக்குது. ஓகேங்களா, இந்த பிளான் தான் அது. 190 ரூபாய்க்கு ஜீ தமிழை தவிர எல்லா சேனலுமே இதில் கவர் ஆகிடும். ஒரு பேசிக் பிளான்னு சொல்லலாம், பேசிக் பிளான். இதுக்கு அடுத்த பிளான்ஸ் தமிழ் பேசிக்கு, தமிழ் கோல்டுன்னு சொல்லிட்டு 1 மந்த்து, ஒரு மாதத்துக்கு, 3 மாதத்துக்கு, 6 மாதத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு ரீசார்ஜுக்கான பிளான்ஸும் இருக்குது. இது இல்லாமல் அப்பப்போ ஏதாச்சும் ஒரு ஆஃபர் கொடுத்துருவாங்க. 1000 ரூபா ஆஃபர், 1000 ரூபாய்க்கு ஒரு வருஷத்துக்கு ஆஃபரு. ஓகேங்களா. ஸோ இப்போ கரண்ட்டாக நான் வீடியோ போடுற நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு ஒரு வருஷம் ஆஃபர் இருக்குது. இதே பிளானே நீங்கள் 1000 ரூபாய்க்கு போட்டுக்கலாம், ஒரு வருஷத்துக்கு போட்டுக்கலாம். ஓகேங்களா, 1000 ரூபா ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா ஒரு வருஷம் வந்துடும். நீங்கள் ரீசார்ஜ் முடிஞ்சு உங்களுக்கு 30 நாள் ஆகியிருக்கணும் அப்படின்ற பட்சத்தில். ஸோ மேக்ஸிமம் சன் டைரக்ட் பாக்ஸை பற்றி பார்த்தாச்சு, என்னென்ன பாக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சன் டைரக்ட் புதுசாக வாங்கினீங்கன்னா என்னென்ன ரீசார்ஜ் பிளான்ஸ் இருக்கணும்னு பார்த்தாச்சு. ரீசார்ஜ் முடிஞ்சதுக்கப்புறம் என்னென்ன பிளான்ஸ் இருக்கணும்னு பார்த்தாச்சு. ஓகேங்களா, இந்த Joy pack, basic pack, gold pack இதே பிளான்ஸ் தான் உங்களுக்கு போட்டு தருவாங்க. இப்போ கடைசி வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம்னு சொல்லிடலாம். இந்த நடுவில் சொன்னது போல தான் நான் சன் டைரக்ட் எதுக்காக வாங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சன் டிவி அதிகமாக பார்ப்பீங்க, விலை கம்மியில் ரீசார்ஜ் வந்து நான் கம்மியாக தான் பண்ணுவேன், எனக்கு அதிகமாகலாம் ரீசார்ஜ் பண்ணக்கூடாது.
அந்தமாரி ஒரு டிடிஹெச்னால் அது சன் டைரக்ட் தான். சன் டைரக்ட் வாங்க சொல்ல வேணால் அதிகமாக இருக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு இந்த 2400லேருந்து பிளான்ஸ் பார்த்துருப்பீங்க. ஏர்டெல்லையும் அதே பிளான் தான் இருக்கும். ஆனால் அதில் சேனல்ஸ் அதிகமாக வரும், இதில் சேனல்ஸ் கம்மி தான். சன் டைரக்டை பொறுத்த வரைக்கும் சேனல்ஸ் வந்து கம்மி தான். சன் டைரக்டில் வராத சேனல்னால் ஜீ திரை வரவே இன்னும் அவங்க எடுத்துகிட்டு வரவே இல்லை. ஏன்னா சன் டைரக்ட்ன்றதுனால சன் குரூப்பை தான் அதிகமாக இது பண்ணுவாங்க. அவங்க மற்ற குரூப்ஸை வந்து கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. ஜீ திரை வந்து சன் டைரக்டில் கிடையவே கிடையாது. பாலிமர் நியூஸு கிடையாது. இந்த ராஜ் குரூப்பு கிடையாது. ஓகேங்களா? இதேமாதிரி ஒரு சில குரூப்ஸ் வந்து சன் டைரக்டில் இன்னமும் கிடையவே கிடையாது. இதனால தான் இவங்க அதிகமாக எக்கச்சக்கமான ஆஃபர்ஸும் விடுறாங்க. இவங்க கஸ்டமர்ஸை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர்ஸும் விடுறாங்க. நீங்கள் சன் டிவி தான் அதிகமாக பார்ப்பீங்க, இல்லை அதிகமான சேனல்ஸ் வந்து பார்க்க மாட்டீங்க அப்படின்னா சன் டைரக்டை எடுத்துடலாம். ஓகேங்களா? கண்ணை மூடிட்டு சன் டைரக்ட் எடுத்துடலாம். அது விலை அதிகமாக இருக்கும், விலை கம்மியாக இருக்கும். நீங்கள் நிறைய சேனல்ஸ் அதிகமாக நிறைய சேனல்ஸ் பார்ப்பீங்க, ஓகேங்க, அப்படின்னா சன் டைரக்ட் எடுக்கவே எடுக்காதீங்க. எனக்கு கண்டிப்பாக எல்லா சேனலும் எனக்கு வந்துடணும், தமிழில் என்னென்ன சேனல் இருக்கோ அது எல்லா சேனலும் எனக்கு வந்துடணும் அப்படின்னா நீங்கள் சன் டைரக்ட் எடுக்கவே எடுக்காதீங்க. மற்ற டிடிஹெச் நீங்கள் போயிடலாம். எனக்கு வந்து அமௌண்ட்டு பிரச்சனை இல்லைனாலும் ஹெச்டி சேனல்ஸ் வந்து அதிகமாக வரணும். எனக்கு அமௌண்ட்டு பிரச்சனை இல்லை, ஹெச்டி சேனல்ஸ் வந்து அதிகமாக வரணும். தமிழில் இருக்கிற ஹெச்டி சேனல்ஸ் வந்து அதிகமாக வரணும் அப்படின்னா நீங்கள் சன் டைரக்ட் எடுக்கவே எடுக்காதீங்க, அதர் டிடிஹெச்சுக்கு போயிடலாம். ஸோ ரெண்டு காரணம் வந்து சன் டைரக்ட்டுக்கு எடுக்கிறதுக்கான காரணமும், ரெண்டு காரணம் வந்து சன் டைரக்டாக எடுக்காதீங்க அப்படின்றதுக்கான காரணமும் சொல்லிட்டேன். மேக்ஸிமம் இதுக்கு மேலே சன் டைரக்டில் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ அட்வான்டேஜஸும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. அட்வான்டேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸு, 2 டிஜிட் நம்பரு 11ல் சன் டிவி, 15ல் கேடிவி, அது அந்த மாதிரி. அதேமாதிரி 59 ரூபா பேக்கு இன்னமும் சன் டைரக்டில் இருக்குது, அது ஒன்று. 200 ரூபாய்க்குள்ளே இருக்கிற ரீசார்ஜ் பிளான் 190, ஜீ தமிழ் தவிர எல்லாமே வந்துடும். இது இல்லாமல் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ், ஏதாச்சும் ஒரு ஆஃபர்ஸ் வந்துடும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜஸ். டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா சன் டைரக்டில் நிறைய சேனல்ஸ் கிடையாது. ஓகேங்களா? ஒரு சிலர் சொல்லுவாங்க எல்லா சேனலும் வரும், எல்லா சேனலும் வரும்னு சொல்லிட்டு சன் டைரக்டில் எல்லா சேனலும் வராது. தமிழ் சேனல் எல்லா சேனல்லாம் சன் டைரக்டில் வராது. ஓகேங்களா? அதே மாதிரி சன் டைரக்டில் ஆண்ட்ராய்டு பாக்ஸு கிடையாது. இன்ன வரைக்கும் சன் டைரக்டில் ஆண்ட்ராய்டு பாக்ஸ் கிடையாது, கொண்டு வரல. இதுக்கப்புறம் கொண்டு வந்தால் வீடியோ கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். இது வரைக்கும் ஆண்ட்ராய்டு பாக்ஸு கிடையாது. அவங்ககிட்ட இருக்குது ஒரே ஒரு ஹெச்டி பாக்ஸ் தான். ஸோ இதெல்லாம் டிஸ்அட்வான்டேஜஸ். இதுக்கு முன்னாடி சிக்னலே கூட பார்த்தீங்கன்னா 2 சிக்னல் அந்த மாதிரிலாம் இருந்தது, இப்போ ஒரு சிக்னல் ஆகிட்டாங்க. பட் டிஸ்அட்வான்டேஜஸ்னு பார்த்தீங்கன்னா கம்மி தான், அட்வான்டேஜஸ் அதிகம்னே சொல்லலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சன் டைரக்டை பொறுத்தவரை? நீங்கள் இதுக்கு முன்னாடி சன் டைரக்ட் யூஸ் பண்ணியிருந்தீங்களா? இதுக்கப்புறம் சன் டைரக்ட் வாங்க போகிறீங்களா? எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு சிலர்லாம் கிட்டத்தட்ட 10 வருஷமாக சன் டைரக்ட் யூஸ் பண்ணவங்களாம் இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.